நாளைக்கு சாயங்க அஞ்சு மணிக்கு உணர்வுள்ள மானம் உள்ள இந்த நாட்டில் ஜல்லிக்கட்டு வேணும் தமிழர்கள் தான் எங்களுக்குள்ள ஒற்றுமை நினைக்கக்கூடிய அத்தனை தமிழனும் நாளைக்கு அவன் வேலையில இருக்கட்டும் வீட்டில் இருக்கட்டும் எங்க அவனா இருக்கட்டும் அஞ்சு மணிக்கு ரோட்ல பத்து நிமிஷம் ஒரு நிமிஷம் நிக்கிறோம் தியேட்டர் வாசல போய் டிக்கெட் பத்து நிமிஷம்ல நிற்கிறோம் வாசல போய் நிக்கிறோம் நம்ம நாட்டுக்காகவும் தமிழுக்காகவும் நம்ம மண்ணுக்காக பத்து நிமிஷம் நிக்க மாட்டேங்களா உங்களை போராட சொல்றா என் பின்னாடி வர சொல்றாடர் எல்லாரையும் உனக்காக நில்லுப்பா பிள்ளைக்காக நில்லுப்பா உன் மண்ணுக்காக நில்லுப்பா எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க டென் இயர்ஸ் யோசிச்சு வச்சிருக்கேன் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்கேன் போனா கிரீன் கார்டே கொடுப்பானுங்க இதுதான் லாஸ்ட் சான்ஸ் உங்க எல்லாருக்கும் இப்ப சொல்லிட்டேன் நான் கிளம்பி போயிடும் உங்க நிலைமை யோசிச்சுக்கோங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாளைக்கு சாயங்காலம் நீங்க மீடியாவா இருங்க நீங்க யாரும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் கேட்கறது பப்ளிக்கே எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க எந்த சவுண்ட் போடாதீங்க எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாதீங்க தமிழனுக்கு உணர்வே கிடையாது தமிழ் இப்படிதான் அவன் என்ன அடிச்சாலும் வாங்கிப்பான் அனாத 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 இல்லடா எங்களுக்கு தாய் தகப்ப இருக்காண்டா எங்களுக்கு இத்தனை தம்பி தங்கச்சி இருக்காண்டா எங்களுக்கு இத்தனை பிரெண்ட் இருக்காண்டா நாளைக்கு காட்டுகையா அஞ்சு மணிக்கு போய் இருக்கீங்க நீ டிஎம் கேரு நீர் நீ அஜித் தனுஷ் வாங்கினார் நாளைக்கு ஒரே நாள் ஒரே நேரம் ஒரே இடம் காட்டுகிறார் இந்தியா இருந்து வேர்ல்டு புல்லா தமிழ் என்ன யாரு எவ்வளவு அடிப்பீங்க ஆதரவு ஒரு அளவு வேணாமா எல்லாத்துக்கும் சைலண்டா இருப்போம் நினைச்சிட்டா கிடையாது இனிமே நான் தமிழன் தான் தமிழுக்காக நான் நிப்ப எனக்கும் தமிழ் உணர்வு இருக்கக்கூடிய இருக்கு அப்படின்னு கூடிய தமிழர்கள் நாளைக்கு அஞ்சு மணிக்கு உங்க வீட்டு வாசல்ல பத்து நிமிஷம் வெளில வந்து கையை கட்டி நின்னு ஒரு பூகம் வந்தா ரோட்டுக்கு வருவீங்களா இப்ப நான் வண்டியில போயிட்டு இருக்கேன் நான் என்னங்க செய்வேன்னா வண்டிய விட்டு இறங்கி நில்லுப்பா உனக்கு ஜல்லிக்கட்டை பத்தியோ தமிழ்நாட்டை பத்தியோ கவலை இல்லையா நீ வண்டி உள்ள உட்காந்துக்கோ நீ பைக்லயே உட்காந்துக்கோ பைக்ல போயிட்டு இருக்கா பைக் விட்டு இறங்கி நில்லு எல் எல்லாத்துக்கும் செல்ஃபி மச்சான் புது கல்றா புது பைக் ட மச்சான் புது கேக்குதா நியூ இயர்ரா போனா மண்ணுக்காக நின்னுடா பத்து நிமிஷம் சொன்னேன் செல்ஃபி நாளைக்கு போடுற பத்து நிமிஷம் நின்று உணர்வு கிரமம் போடு